சிவில் ஸ்கோர் அடிப்படையில் விவசாய கடன் வழங்கும் அரசு உத்தரவை ரத்து செய்ய கோரி திருக்கருகாவூரில் காவிரி உழவர் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் கூட்டுறவு கடன் சங்கங்களில் விவசாயிகளுக்கு சிவில் ஸ்கோர் அடிப்படையில் கடன் வழங்க மத்திய மாநில அரசுகள் உத்தரவிட்டுள்ளதை ரத்து செய்ய கோரி தமிழ்நாடு காவிரி உழவர் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் பொதுச் செயலாளர் சுந்தர விமலநாதன் தலைமையில் திருக்கருகாவூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது ஆர்ப்பாட்டத்தில் கூட்டுறவு கடன் சங்கங்களில் விவசாய கடன் மற்றும் விவசாயம் சார்ந்த இதர கடன்களுக்கு சிவில் ஸ்கோர் அடிப்படையில் விவசாய கடன் வழங்க மத்திய அரசின் அறிவுறுத்தலின்படி மாநில அரசு அனைத்து கூட்டுறவு சங்கங்களுக்கும் சுற்றறிக்கை மூலம் உத்தரவிட்டுள்ளது இந்த உத்தரவை உடனடியாக ரத்து செய்ய கோஷங்கள் எழுப்பி அரசு சிவில் ஸ்கோர் உத்தரவு நகலை கிழித்து குப்பை தொட்டியில் போட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் முன்னதாக விவசாயிகளுக்காக இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தப்பட்டது இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான விவசாயிகள் விவசாய சங்க பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர் தஞ்சாவூர் செய்தியாளர் அழுத்தால் ரிசர் வழிகாட்டுதலால் தமிழ்நாடு துறை அரசு கூட்டுறவுத்துறை சங்கங்களிலே சார்ந்த கடன்கள் வாங்குகின்ற தொழிலாளர்களுக்கு மகளிர் சுயதீர் குழுக்களுக்கு வேளாண் சார்ந்த கடன்களான கடவை மாடு வளர்ப்பு உள்நாட்டு மீன் வளர்ப்பு உள்ளிட்ட பல்வேறு வேளாண் சார்ந்த கடன்களுக்கு தேவை இல்லாமல் சிவில் ஸ்கோர் அறிக்கையை பிறகு சொல்லியிருக்கிறார்கள் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது வாங்குகின்ற கடன் இருக்கும் விவசாயிகளுக்கு பொதுமக்களுக்கு விவசாய தொழிலாளிகளுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி தமிழ்நாடு அரசுடைய கூட்டுறவு துறையின் இந்த சுற்றறிக்கையை சுற்றறிக்கையின் நகலினை நாங்கள் கிழித்து தமிழ்நாடு அரசு இந்த உத்தரவை திரும்ப பெற வேண்டும் முன்பு போல் கடன் வழங்க வேண்டும் சிவில் ஸ்கோர் பார்க்க கூடாது இந்திய அரசு அதானி அம்பானி உள்ளிட்ட பெரு நிறுவனங்களுக்கு பல லட்ச கோடிக்கணக்கான ரூபாயை எந்த விதமான சிவில் ஸ்கோர் பார்க்காமல் வழங்குகிறார்கள் அத்தகைய பெரு நிறுவனங்கள் தொடர்ந்து ஏமாற்றுகிறது